வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே நிற்க அப்படின்னா பாவூர்சத்திரம் அருகில் ஒரு காடை பண்ணையில் நிற்கும். இந்த காடை பண்ணையில் வந்து காடை வளர்ப்பு எப்படியெல்லாம் வளர்க்காங்க, காடைகளை வந்து எப்படி பராமரிப்பு, இவங்க வந்து பண்ணையாக வச்சு வந்து வெளியே வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க, அந்த விவரங்களை நம்ம அந்த வீடியோவில் பார்ப்போம்.
SD media Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம்ம சேனலில் காண இருக்கிறது தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் அருகிலுள்ள செட்டியூர் என்ற ஊரில் அமைந்துள்ள ஒரு சிறந்த வளர்ப்பு காடை பண்ணை. இந்த காடை பண்ணையின் உரிமையாளர் திரு விக்ரம். இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கப் போகிறோம். காடை வளர்ப்பு ஒரு சிறந்த தொழில். நண்பர்களே, இன்றைய காலகட்டத்தில் குறைந்த முதலீடு அதிக லாபம் தரக்கூடிய தொழில்களில் காடை வளர்ப்பு முக்கியமான ஒன்று. காடைகள் அதிக இடம் பிடிக்காது, பராமரிப்பு செலவு குறைவு, விரைவில் வளரக்கூடிய பறவை. 35 முதல் 40 நாட்களில் முட்டையிடத் தொடங்கும். 45 முதல் 50 நாட்களில் விற்பனைக்கு தயாராகும். இதனால்தான் கிராமப்புறம் மட்டுமல்ல, நகர்ப்புறங்களிலும் இன்றைக்கு பலர் காடை வளர்ப்பு தொழிலில் ஈடுபட்டு வருகிறார்கள். செட்டியூர் இந்த காடை பண்ணையின் சிறப்பு. இந்த பண்ணை அமைந்துள்ள செட்டியூர் இயற்கை சூழல் நிறைந்த அமைதியான பகுதி. காற்றோட்டம் நன்றாக இருக்கும், சத்தமில்லாத இடம். காடை வளர்ப்பிற்கு மிகவும் ஏற்ற சூழ்நிலை. இந்த பண்ணையில் அறிவியல் முறையில் காடைகள் வளர்க்கப்படுகின்றன. ஒவ்வொரு காடைக்கும் சரியான வெப்பநிலை, சரியான உணவு, சுத்தமான தண்ணீர் எல்லாம் கவனமாக வழங்கப்படுகிறது. காடை விலை விவரம். இந்த பண்ணையில் ஒரு வளர்ப்பு காடையின் விலை ரூபாய் 42. ஒரு காடை முட்டையின் விலை ரூபாய் 3.5. இந்த விலை சில்லறையாகவும் மொத்தமாகவும் வாங்கும் அளவுக்கேற்ப மிகவும் நியாயமான விலையில் வழங்கப்படுகிறது. ஒரு காடை முதல் 100, 500, 1000 காடைகள் வரை மொத்தமாகவும் இங்கு வாங்கிக் கொள்ள முடியும். காடை முட்டையின் மருத்துவ பயன்கள். நண்பர்களே, காடை முட்டை என்பது மருத்துவ குணம் நிறைந்த ஒரு இயற்கை உணவு. இரத்த சோகை குறைக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், குழந்தைகளின் வளர்ச்சிக்கு நல்லது, நரம்பு பலம் அதிகரிக்கும், சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்றது. இதனால்தான் இன்றைக்கு காடை முட்டைக்கு மார்க்கெட்டில் எப்போதும் டிமாண்ட் இருக்கிறது. வீட்டில் காடை வளர்க்க ஏற்ற இடம் எப்படி இருக்க வேண்டும்? காடை வளர்ப்பதற்கு மிக பெரிய இடம் தேவையில்லை. வீட்டு மாடி, கொட்டகை, சிறிய ஷெட், விவசாய நிலத்தின் ஓரப்பகுதி இவையெல்லாம் போதும். ஆனால் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் டேஷ். நல்ல காற்றோட்டம், மழை வெயில் நேரடியாக படாத இடம், சத்தமில்லாத சூழல், எலி பூனை நாய் தொந்தரவு இல்லாத இடம். இந்த மாதிரி இடங்களில் காடை வளர்ப்பு சிறப்பாக அமையும்.
காடை வளர்ப்பு தொழிலில் லாபம். இப்போது முக்கியமான விஷயம், லாபம் எப்படி? உதாரணத்திற்கு நீங்கள் 100 காடைகள் வளர்த்தால் ஒரு காடை விலை ரூபாய் 42. 100 காடைகள் ரூபாய் 4200 முதலீடு. 35 நாட்களுக்கு பிறகு ஒரு காடை தினமும் ஒரு முட்டையிடும். 100 காடைகள் தினமும் 90 முதல் 95 முட்டைகள். ஒரு முட்டை ரூபாய் 3.5. தினசரி வருமானம் சுமார் 2800 முதல் 3300 வரை வருமானம் கிடைக்கும்.
1 வீக்.
உணவு பராமரிப்பு செலவு போக நல்ல லாபம் கிடைக்கும். இதுதான் காடை வளர்ப்பின் பெரிய பலம். இந்த பண்ணையின் சேவைகள். இந்த செட்டியூர் காடை பண்ணையில் நீங்கள் பெறக்கூடிய சேவைகள் டேஷ்: வளர்ப்பு காடைகள் விற்பனை, காடை முட்டைகள், புதியவர்களுக்கு வழிகாட்டுதல், காடை வளர்ப்பு சந்தேகங்களுக்கு ஆலோசனை. நேரடியாக தொடர்பு கொள்ள திரு விக்ரம் 8838872714. முடிவுரை. நண்பர்களே, குறைந்த முதலீட்டில் நிலையான வருமானம் தரக்கூடிய ஒரு சிறந்த தொழில் என்றால் அது காடை வளர்ப்பு தொழில்தான். பாவூர்சத்திரம் அருகில் செட்டியூர். இந்த ஊரில் உள்ள இந்த காடை பண்ணை நிச்சயமாக புதிய தொழில் தொடங்க நினைப்பவர்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க. SD media Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.